உலக சமுதாய சேவா சங்கத்தின் சார்பில் உங்களுக்காக ஒரு தனிச்சிறப்பு பயிற்சி அறிவிப்பை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். வாழ்க வளமுடன் மற்றும் வாழ்க வையகம் என்ற மகத்தான பாரம்பரியங்கள் எப்படி மனித நேயத்தையும் ஆன்மீக முன்னேற்றத்தையும் வளர்க்கின்றன என்பதை விவரிக்கிறது. தலைப்பு: வேதாத்திரிய குருகுலக் கல்வி பயிற்சி நிகழ்ச்சி. நாள்: ஜனவரி இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பிப்ரவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை. இடம்: ஆழியார், தூய இயற்கை சூழலில் அமைந்த அமைதி மையம். தகுதிகள்: மனவளக்கலை ஆசிரியர் பயிற்சி முடித்தவர்களுக்கு மட்டும். வயது முப்பது முதல் எண்பது வயதுக்குள் இருக்க வேண்டும். கட்டணம் மற்றும் நிதி. பயிற்சி கட்டணம் ரூபாய் இருபது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். இது உணவையும் தங்குமிடத்தையும் உள்ளடக்கியது. அறக்கட்டளை அல்லது மண்டலம் மூலம் நிதி உதவி பெறலாம். விண்ணப்ப விவரங்கள். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. விண்ணப்பிக்க வேண்டிய இடம்: ஸ்மார்ட் ஓபிக், திண்டுக்கல். தொடர்புக்கு ஒன்பது நான்கு நான்கு இரண்டு ஏழு மூன்று ஐந்து ஆறு ஐந்து ஆறு. உலக சமுதாய சேவா சங்கம். இது மக்களின் ஆன்மீக வளர்ச்சி, சமூக நலன் மற்றும் உலக அமைதிக்கான பணிகளை மையமாகக் கொண்ட அமைப்பாகும். வாழ்க வளமுடன் என்ற வாரத்தின் கருத்து அன்பு, சமத்துவம் மற்றும் செழிப்பை முன்னிறுத்துகிறது. வாழ்க வையகம் என்பது உலக அமைதிக்கும் சகஜ வாழ்க்கை முறைக்கும் வழிகாட்டுகிறது. வேதாத்திரிய குருகுலக் கல்வியின் தனிச்சிறப்புகள். கோட்பாடுகள்: மன அமைதியை உருவாக்கும் அறிவியலான்மிக பயிற்சிகள், யோகா, தியானம் மற்றும் உடல் மனமாவி ஒற்றுமையை உருவாக்கும் முறைகள். இந்த பயிற்சி குருகுல முறையில் நடத்தப்படுவதால் வாழ்வியல் ஒவ்வொரு பகுதிக்கும் ஆன்மீகத்தையும் சமூக பார்வையையும் கொண்டுவர உதவுகிறது. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைத்து தகவல்களையும் உடனடியாக பெற கீழே கொடுக்கப்பட்ட எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்: ஒன்பது நான்கு நான்கு இரண்டு ஏழு மூன்று ஐந்து ஆறு ஐந்து ஆறு. நாம் அனைவரும் சேர்ந்து வாழ்க வளமுடன் மற்றும் வாழ்க வையகம் என்ற குறிக்கோளுக்கு உதவும் அற்புதமான பயணத்தை தொடங்கலாம். உலக அமைதிக்கான உங்கள் சிறிய பங்களிப்பே உலகளாவிய மாற்றத்திற்கான அடித்தளம் ஆகும். நன்றி.